1971. அப்போது இன்னைக்கு இருக்கிற தமிழக முதலமைச்சர் அவர் வந்து என் கூட, அவர் கூட நான் 5 நாடகம் மன்றம் அந்த நாடக மன்றத்தில் முக்கியமான பாத்திரத்தை என்கிட்ட கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த நாடகம் 40 நாடகம் நடந்தது. அந்த நாடகத்திற்கு முதல் முதல்ல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சைதாப்பேட்டை அப்பாவு நகரில் அரங்கேற்றம் நடந்தது. அந்த நாடகத்திற்கு தலைமை தாங்கினார். ரோட்டில் கீழே உட்காந்து நாடகத்தை பார்த்தார். கடைசியாக 40வது நாடகத்தில் கூட அவர் வந்து முன்னிலை வகித்தார். அது ஒரு பெரிய வரலாறு நாடகம். என்னை பொறுத்தவரையிலும் புரட்சி தலைவர் வந்து மக்கள் தலைவர் வந்து அவருடைய